மாதவிடாய் ஆயிட்டா தூபம் போடலாமா? இந்த பங்காளிகள் யாருன்னா இருந்துட்டாங்க அப்படின்னு சொன்னால் அது சூதகமாச்சே, தூபம் போடலாமா? தாராளமாக போடலாம். நம்ம வீட்டில் பெரிய பெரிய பூஜைகள் இதெல்லாம் தான் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ கூட இந்த மாதவிடாய் அப்படின்னும் போது அவங்கள கொஞ்சம் பூஜை முடிகிற வரைக்கும் ஓரமாக உட்கார சொல்லிட்டு நாம் பூஜை அப்படின்றத செய்யலாம். இதுவே பங்காளிகள் இறந்துட்டாங்க அப்படின்னு சொன்னாலும் பங்காளிகள் எந்த முறையில் நமக்கு பங்காளிகள் அப்படின்னு தெரிஞ்சு அதற்கும் இந்த கணக்குகள்லாம் இருக்குது. குறிப்பிட்ட பங்காளி இறந்துட்டா 5 நாளைக்கு நாம் எதுவும் பண்ணக்கூடாது. குறிப்பிட்ட பங்காளிகள் இறந்துட்டாங்கன்னா காரியம் முடிகிற வரைக்கும் எதுவும் பண்ணக்கூடாது. இப்படி நிறைய கணக்குகள்லாம் கூட இருக்குது. இப்படி அதெல்லாம் நாம் தெரிஞ்சு நாம் இந்த தூபம் அப்படின்றத பயன்படுத்தும் போது நல்ல பலன்கள் நமக்கு கிடைக்கும். ஆக தூபம் போடுறதுக்கு எந்த ஒரு கட்டுப்பாடும் கிடையாது. தூபம் அப்படின்றது வீட்டில் இருக்கக்கூடிய தேவையில்லாத அதிர்வலைகள் போக்குவதற்காக நாம் பயன்படுத்துறது மட்டும் கிடையாது. வீட்டில் இந்த அழுக்குகள் சேராமல், ஒட்டடைகள் சேராமல், இந்த பூச்சிகள் வண்டுகள் இதெல்லாம் சேராமல் இருக்கிறதுக்காகவும் இந்த தூபம் அப்படின்றது நமக்கு உதவுது. ஆக தூபம் அப்படின்றது நம்ம வீட்டுக்கும் நல்லது, அதை சுவாசிக்கும் பொழுது நம்முடைய ஆரோக்கியத்துக்கும் நல்லது.